Ready ready ready. இங்க பாரு.
எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரும்.
அப்படியே அடிங்க. போடுங்க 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 போடுங்க. அடிங்க அடிங்க, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், அடிங்க அடிங்க அடிங்க. எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. தள்ளுறேன். குறுக்கல வராத தம்பி, பின்னாடி போ. ஆ ரெடி, மச்சான், டைம் ஸ்டார்ட். கரெக்டா இருக்கு, வாங்க.
அடி மாமே, அடி மாமே. அடி மாமே. தூக்குடா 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 தூக்குடா. ஏய், பொறுமையா தூக்கி கேளு. கீழே இருக்கு, புள்ள கீழே இருக்கு.
ஜாலி பண்ணுங்க உங்கள் மகிழ்ச்சி நிகழ்ச்சி.
தெரிஞ்சுக்காதா தெரிஞ்சுக்காதா.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
Time up,
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
time up, time up. வாடா வாடா வாடா, கரெக்டா இருக்கு. வா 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 வா.
மாட்டு வாட புடிச்சி மாட கோலம்
ஜெயிடா, போ போ போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. போடா போடா, உள்ள போடா, உள்ள போடா. அடா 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 அடா.
தங்க செயின் எடுத்து தந்தேன் ஐயா என் தங்கத்துக்கு, என் ஆனந்திக்கு குடிக்கு முன்னு ஆலமர பொந்துக்குள்ளே புடிச்ச கிளி பாதியிலே.
எனக்கு எங்க அண்ணன் தான் உசுறு, மத்த எவன் உசுரை பத்தி எனக்கு கவலை.
இது வரைக்கும் உன் முன்னால உன்னை வா போன்னு கூப்பிட்டாலும் பின்னால கருப்சாமி தான் சொல்லியிருக்கேன்.
அட்ரா அட்ரா.
நான் என்னைக்குமே உன்னை எதிரியா நினைச்சது இல்லைண்ணே.
இந்த ஊர் சனம் கும்பிடு.
அண்ணன் தம்பினா இப்படித்தாங்க இருக்கணும். நீங்க
Super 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 super. செம. அடி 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 அடி. கார்த்தி கார்த்தி கார்த்தி.
நேற்று நனவாக நாள கனவாக இன்று என்
தள்ளி விட்டு விட்டேன்.
ஒரு புரட்சி நடந்தா மட்டும்தான் உண்மையான.
ஆ ஆ ஓகே, அடா வாடா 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 வாடா. அக்கா யாரும் சொல்லக்கூடாது.
மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். 2 ஆண்டு இல்ல, இப்படிதான் இந்த கோயில்ல நம்ம அங்காளஈஸ்வரர் கோயில் எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஒரு நிகழ்ச்சி நம்ம நடத்துறோம். பாத்தீங்கன்னா எல்லாம் 27 வருஷம், 28 வருஷம், 30 வருஷம். நான் கூட ஒரு மன்றம் வச்சிருக்கேன், கிட்டத்தட்ட 25, 26 வருஷம் நடத்தினேன். எனக்கு இப்ப 52 வயசு. அப்ப நான் 25 வயசுல அதுல வந்திருக்கிறேன், என்ன அர்த்தம்? ஆகையால இந்த நிகழ்ச்சி என்பது மிக கடினமான நிகழ்ச்சி. தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு ஒரு பொது வாழ்க்கையில செய்ய வேண்டும் என்பது முயற்சி செய்து இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்த இந்த நண்பர்கள் நகர் கைஸ் நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு சிறப்பாக விளையாடிய இந்த குழந்தைகளை, ஏன்னா காலையிலிருந்து மாலை முரசு நண்பர் அவர் வந்திருக்காரு, அவருக்கும் காலையிலிருந்து காவல்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய சிறந்த தரந்தாண்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். என்னுடைய பங்களிப்பு என்னை கூப்பிட்டாங்க, திடீர்னு வந்து நான் வந்தேன். நான் எதுவுமே செய்யல, ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைச்சிருக்காங்க. நீங்க அடுத்த முறை கேளுங்க, நான் என்ன பிரைஸ் வேணாலும் உங்களுக்கு வாங்கி தரேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா நான் கேட்க மறந்துட்டேன். நாகலிங்கம் வந்தாரு, என் மகன் சந்திரா வந்து போன் பண்ணாரு.
நான் சரி ஏதோ நடத்துறாங்கன்னு நினைச்சேன், நல்லா சிறப்பா இருந்தது. எனக்கு எதுவும் வாங்கி கொடுக்காம நான் எங்கேயுமே எந்த நிகழ்ச்சிக்கும் போக மாட்டேன். என்கிட்ட வந்தாங்கன்னா நான் கண்டிப்பா ஏதாவது வாங்கிங்க, ஏதாவது செய்யுங்க, என்ன வேணும்னு தான் கேட்பேன். சாரி, ஆனா அடுத்த முறை நீங்க என்ன வேணும்னு கேளுங்க, நான் உங்களுக்காக சிறப்பா செஞ்சு தரேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு என்னை அழைத்தமைக்கு நன்றி தெரிவித்து வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சி ராஜாண்ணன் அவர்களுக்கு நகர்காய்ஸ் நண்பர்கள் குழு சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்தி மகிழ்ச்சியோடு கௌரவிக்கிறோம். சீதா செல்வராஜ் அண்ணன் அவர்களை இந்த பொன்னாடையை போர்த்தி மகிழ்விப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நகர்காய்ஸ் நண்பர்கள் குழு சார்பாக மிக்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் அவர்களுக்கு நன்றி. எங்களுக்கு முன்னோடியாக இருந்து அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஜே ராஜாண்ணன் அவர்களுக்கு எங்கள் நகர்காய்ஸ் நண்பர்கள் குழு சார்பாக இந்த பொன்னாடையை போற்றி மகிழ்விக்கிறோம். நாகராஜ், கர்ணா, சந்திர நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கிஷோர் மலவா எங்களை நாங்கள் சென்று கேட்டதுமே எங்களுக்கு ஊக்கமளித்த அண்ணன் செல்வகுமார் அவர்களுக்கு நகர்காய்ச்சி நண்பர்கள் குழு சார்பாக பொன்னாடை போற்றி மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் வருகைக்கு நன்றி, நன்றி, நன்றி. அண்ணன் கி காப்பா அண்ணன் நன்றிண்ணே. அண்ணன் சி லட்சுமிகாந்தன் அவர்களை மேடை அண்ணன் அவர்களுக்கு நகர்காய் நண்பர்கள் குழு சார்பாக எங்களுக்கு காலையிலிருந்து எங்கள் காவல் லட்சுமிகாந்த் அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கௌரவிக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. எங்களுக்காக ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி. பொன்னாடை போற்றி கௌரவித்து மகிழ்கிறோம். நன்றி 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 மாமா. மகேந்திர பையன் வாங்க. அவருக்கு நகர காட்சி நண்பர்கள் குழு சார்பாக கௌரவித்து பொன்னாடை போற்றி அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். சுப்பிரமணிய அண்ணன் அவர்கள் மேடைக்கு வரும். பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறோம். சுப்பிரமணிய அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அண்ணன் கங்கத்தண்ணன் அவர்களை அண்ணன் வருவதற்கு நன்றி நன்றி நன்றி. வசந்த அண்ணன் அவர்கள் இருந்தால் கொஞ்சம் மேடைக்கு வரவும். ஃபர்ஸ்ட் பிரைஸ் அறிவிக்க போறோம். அடுத்தது ரம்யா. ரம்யா எங்க இருந்தாலும் மேடைக்கு வரோம். ரம்யா ரம்யா தேவி அக்கா மேடைக்கு வரவும். எங்களுக்கெல்லாம் கவுசா போட்டு வளர்க்குற எங்க அக்கா தேவி அக்கா மேடைக்கு வரவும். கரகோஷம். அடுத்தது ஜென்ஸ் பால் பாசிங்க்கு வின்னர் ஐயப்பன். ஐயப்பன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். கிஷோர் அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. நன்றி நன்றி நன்றி. Musical chair ladies winner Vani. Vanika அவர்கள் மேடைக்கு வரவும். இரண்டாவது துர்கா. இரண்டாவது பரிசு துர்கா. இரண்டாவது பரிசு துர்கா அவர்கள் மேடைக்கு வரவும். இரண்டாவது பரிசு துர்கா.
மியூசிக்கல் சேர் ரவுண்ட் 2. முதல் பரிசு கலைவாணி. கலைவாணி அவர்கள் மேடைக்கு வரவும். கலைவாணி இருக்கீங்களா? சரி, ஜமுனா. குழந்தைகள் பால் பாசிங்ல நித்ரவாணி முதல் பரிசு. நித்ரவாணி, நித்ரவாணி, நித்ரவாணி சந்திரன் வாங்க. முதல் பரிசு நித்ரவாணி சந்திரன். இரண்டாவது பரிசு மிருதுலா பிரேம்குமார். மிருதுலா பிரேம்குமார் மேடைக்கு வருவோம். Child ball passing boys Kesavan மேடைக்கு வரவும். பிராக்ரஸ் 2ல இருந்து 4 வயசு. ரம்யா அவர்கள் இப்போது வந்ததால் ரம்யா அவர்கள் மேடைக்கு வருவோம். குழந்தைகள் பிராக்ரஸ்ல வின்னர் அர்த்திக். அர்த்திக் நாகலிங்கம். அர்த்திக் நாகலிங்கம். இரண்டாவது தமிழ். தமிழ், தமிழ், தமிழ் வாங்க. நிலா அப்பா, நீலா யாருப்பா? வாங்க வாங்க வாங்க, நீலா வாரமா வாங்க. லெமன் அண்ட் ஸ்பூன்ல வந்து வின்னர் MS Hardik. Hardik Vani வாங்க. மூன்றாவது பரிசு வெனிசிகா. வெனிசிகா. லேடிஸ் லெமன் ஸ்பூன் வின்னர் முதல் பரிசு பிரபாவதி. பிரபாவதி முத்தையா அண்ணன் வருக வருக வருக. கனகலட்சுமி இரண்டாவது பரிசு கனகலட்சுமி. கனகலட்சுமி யாரு? மூன்றாவது ஜமுனா. ஜமுனா வாங்க. நல்லா கை தட்டுங்க, நம்ம ஆளுங்க வாங்குறாங்க, நல்லா கை தட்டுங்க. பிஸ்கெட் ஈட்டிங் கேம்ல ஃபர்ஸ்ட் யக்ஷிதா அப்பு. யாக்ஷிதா அப்பு. சப்ரீனா, சப்ரீனா, மூன்றாவது பரிசு தர்ஷினி பாலமுருகன். மூன்றாவது பரிசு Dharshini Balamurugan. Bun eating game ladies winner Prabhavathi. Muruga மேல வாங்க. பவானி மூன்றாவது பரிசு Bhavani. Sakthi. Bun eating, bun eating. ஒன்னு ஒண்ணுதான் மச்சான். பன் கேம் பாய்ஸ்ல வந்து மணி காளிமுத்து, மணி காளிமுத்து, லோ மணி காளிமுத்து. Sai Pranesh Kesavan, Sai Pranesh Kesavan. Round 2 Sanjay M Sanjay. Rohit Nagaraj, Rohit Nagaraj. Madhesh Mani, Madhesh Mani. Gurudarshan Kalimuthu, Gurudarshan. Gokul Suresh, Gokul. Road cycle ரேஸ்ல வின்னர் கேசவன் சாய் சரண். ரெண்டு பேரும் மேலேக்கு வாங்க. கேசவன் சாய் சரண். ஸ்லோ சைக்கிள்ல முதியவர்கள் கலந்து கொண்ட போட்டியில ஜெயிச்சது எம் பைக் மணி. இரண்டாவது பெரிய தம்பி அண்ணன் முத்தையா அண்ணன். சரி. மூணாவது தேவா சுண்டு தேவா, சுண்டு தேவா மேடைக்கு வரவும். இந்த போட்டி அனைத்திலும் சிறப்பாக விளையாடிய.